கோவை துடியலூர் அரிமா சங்கத்தின் 2025-26ஆம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் தலைவராக அரிமா ரமேஷ்குமார், செயலாளராக அரிமா நிவாஸ் மற்றும் பொருளாளராக அரிமா பூபதி ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சுமார் 1,40,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கோவை துடியலூர் அரிமா சங்கத்தின் 2025-26ஆம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் பதவியேற்பு விழா VSK நகர் பகுதியில் உள்ள துடியலூர் அரிமா சங்க அறக்கட்டளை கட்டிடத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தற்போதைய துடியலூர் அரிமா சங்க தலைவர் அரிமா ஆறுசாமி பாரம்பரிய முறைப்படி மணியடித்து துவங்கி வைத்தார். தொடர்ந்து அனைவரும் அரிமா சங்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் மறைந்த முன்னாள் உறுப்பினருக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரிமா ஆறுசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா சிங்கை முத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா சசிகுமார், மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் ராதிகா மது மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சுப்பையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தற்போதைய செயலாளர் அரிமா நித்யானந்தன் கடந்த ஆண்டில் துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்கள் மற்றும் பணிகள் குறித்து ஆண்டறிக்கை வாசித்தார். தொடர்ந்து துடியலூர் அரிமா சங்க மூத்த நிர்வாகி அரிமா முருகேசன் தம்பதியினருக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துடியலூர் அரிமா சங்கத்தில் புதிதாக இணைந்த உறுப்பினர்களை சங்க ஒருங்கிணைப்பாளர் சுப்பையா அனைவருக்கும் அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு சங்க உறுப்பினர் பேட்சை அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அரிமா சங்க மூத்த ஆலோசகர் அரிமா பன்னீர்செல்வம் புதிதாக சங்கத்தில் இணைந்த உறுப்பினர்களுக்கு சங்க விதிமுறைகள் குறித்து எடுத்துக் கூறினார். மேலும் துடியலூர் அரிமா சங்கத்தின் 2025-26ஆம் ஆண்டிற்கான நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து ஆலோசனைகளை வழங்கினார். இதில் தலைவராக அரிமா ரமேஷ்குமாரும், செயலாளராக அரிமா நிவாஸ் மற்றும் பொருளாளராக அரிமா பூபதி ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்றுக் கொண்ட நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து தற்போதைய நிர்வாகிகள் இந்த ஆண்டிற்கான நிர்வாகிகளுக்கு சால்வை மற்றும் மாலைகள் மற்றும் நிர்வாகிகளுக்கான மெடல்களை அணிவித்து மேடைக்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி புதிய தலைவர் மணியடித்து சங்க நிகழ்வுகளை தொடங்கி வைத்தார். மேலும் சங்க மூத்த உறுப்பினர்கள் பதவியேற்ற புதிய நிர்வாகிகளை வாழ்த்தி பேசியும் சால்வைகளை அணிவித்தும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதிய தலைவராக பதவியேற்ற அரிமா ரமேஷ்குமார் வரும் ஆண்டில் செயல்படுத்தப்பட உள்ள நலத்திட்டங்கள் குறித்து எடுத்துக் கூறினார். தொடர்ந்து 14 பயனாளிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மருத்துவ உதவித்தொகையாக சுமார் 1,40,000 மதிப்பிலான நலத்திட்டங்களை புதிதாக பதவியேற்றுக் கொண்ட நிர்வாகிகள் வழங்கினர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கியதுடன் கடந்த ஆண்டு துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாம்களில் பங்கேற்று அதிக முறை இரத்த தானம் செய்தவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துடியலூர் அரிமா சங்கம் மற்றும் கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அரிமா சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட பலர் பங்கேற்றனர். அனைவருக்கும் இரவு சைவ அசைவ விருந்து பரிமாறப்பட்டது.